அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BlissValley. இன்றைய பதிவினில் நாம் ஒரு புதிய ஆன்மீக நிலையை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த பதிவினில் ஒரு ஆன்மா விழித்த பிறகு அது செயலை நிறுத்துகிறது, அதன் வழியாக பரமாத்மா தன் இயக்கத்தை தொடங்குகிறார் என்பதை நாம் தெளிவாக கண்டோம். இப்போது அந்த இயக்கத்துக்கு பிறகு ஒரு முக்கியமான மாறுபாடு நிகழ்கிறது. ஆன்மா அமைதியாக இருக்கிறது. வார்த்தைகள் இல்லை, சிந்தனைகளும் இல்லை. ஆனால் அந்த அமைதிக்குள்ளேதான் பரமாத்மா பேச ஆரம்பிக்கிறார். அவர் பேசும் மொழி நாம் பழகிய வார்த்தைகளால் அல்ல. அது ஒரு மௌனத்தின் வழியாக ஏற்படும் வெளிப்பாடு. அந்த மௌனத்தை கேட்க தெரிந்தால்தான் பரமாத்மா பேசும் தருணம் நம்மால் உணர முடியும். ஒரு ஆன்மா விழித்த பிறகு அது சிந்திப்பதில்லை, செய்கையிலும் இல்லை. அது அமைதியாக இருக்கிறது. ஆனால் அந்த அமைதியில் ஏதோ ஆழமான ஒன்று நகர ஆரம்பிக்கிறது. இது ஒரு வெறுமையான அமைதி அல்ல, இது ஒரு பூரண அமைதி. அது உணர்ச்சியோ சிந்தனையோ அல்ல, ஆனால் ஒரு உயிர்மையின் நடனம். இப்போது செயலானது ஆன்மாவின் கட்டுப்பாட்டில் இல்லை, பரமாத்மாதான் அந்த ஆன்மாவின் வழியாக செய்கிறார். இந்த நிலையில்தான் மௌனம் உருவாகிறது. அது எதையும் பேசுவதில்லை, ஆனால் அனைத்தையும் உணர வைக்கிறது. அந்த மௌனத்தில் நாம் நம் மூச்சில் ஒரு நுட்பமான ஓசையை உணர்கிறோம். நம் உள்ளத்தில் ஒரு மென்மையான அலைப்பாய்வை உணர்கிறோம். அதுவே பரமாத்மா பேசும் தருணம். நாம் பேச வேண்டியதில்லை, நாம் கேட்க வேண்டியதும் இல்லை. அமைதியாக மட்டும் இருக்க வேண்டும். அந்த அமைதியில் அவர் இருக்கிறார். அந்த மௌன நிலை ஏற்பட்ட பிறகு ஒரு ஆழமான உண்மை தெரிகிறது. ஆன்மா வெறுமையாக இல்லை, அது பல சக்திகளை இயற்கையாக வெளியே அனுப்ப துவங்குகிறது. இவை செயற்கை அல்லது பழக்க வழக்கமான செயல் அல்ல. இவை ஆன்மாவின் இயல்பான வெளிப்பாடுகள்.
பரமாத்மா இயங்கும் போது ஆன்மா சும்மா அமைதியாக இருக்கும். அந்த அமைதிக்குள்ளேதான் ஆழமான சக்திகள் இயல்பாக வெளிவர ஆரம்பிக்கின்றன. இவை எதையும் செய்ய வேண்டியதில்லை, அவை தானாகவே உணரப்படுகின்றன. அவைதான் ஆன்மாவின் ஆறு சக்திகள். இந்த நிலையில் ஆன்மாவின் ஆறு சக்திகள் விழிக்கின்றன. இது யாரும் காட்டவில்லை, ஆன்மா தானாகவே ஒளிர்கிறது. இந்த ஆறு சக்திகளும் பரமாத்மா பேசும் மௌனத்தின் வழியாக தன்னிலையிலேயே இயங்குகின்றன. இவை செயல் அல்ல, இவை சாட்சி. இவை பேசும் வார்த்தைகள் அல்ல, இவை பேசும் அலைநீளங்கள். அந்த ஆறு சக்திகள் என்னவென்றால், முதலில் சித்சக்தி, அதாவது விழிப்புணர்ச்சி என்று சொல்வோம். இது ஒரு சுடர் போல எதையும் பார்க்காமல், எதையும் கேட்டு வைக்காமல், பதிலே இல்லாமல் ஆன்மா உணர்கிறது. இது எந்த பிரயத்தனமுமின்றி நிகழும் விழிப்பு நிலை. ஒரு சத்தமில்லாத ஒளி போல் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் சக்தி. இரண்டாவது இச்சா சக்தி, அதாவது தெய்வீக சித்தச் செயல். இது ஆசை அல்ல, இது வேண்டுதலோ பிடிப்போ அல்ல, இது பரமசக்தியின் தேவை. ஆன்மா தன் அறிவோடு ஒன்றாய் இருக்கும்போது அதில் ஒரு அசையாத தீர்மானம் விழிக்கிறது. பரபரப்பும் இல்லை, நெருக்கமும் இல்லை. ஆனால் அந்த நடப்பதற்கு வேண்டியது தானாகவே நடக்கிறது. மூன்றாவதாக ஞான சக்தி, அதாவது உள்ளுணர்வு அறிவு. இது புத்தியால் பெறப்படுவதல்ல, இது நம் உள்ளத்தில் திடீரென விழும் உண்மை. படிக்காமல், யாரும் சொல்லாமல் நாம் உள்ளத்துடன் சும்மா இருந்தால் அந்த உண்மை வெளிவருகிறது. இது நமக்குள் பரமசக்தியின் அறிவு வெளிப்படுவதை காட்டுகிறது. நான்காவது கிரியாசக்தி, அதாவது அகம்பாவமற்ற செயல். இது செய்ய வேண்டுமென்ற நினைத்த செயல் அல்ல, இது எதையுமே நான் செய்கிறேன் என்ற எண்ணமில்லாமல் நடக்கும் செயல். செயல் செய்கிறோம், ஆனால் செய்கிறேன் என்ற உள்நிலை இல்லை. அது ஒரு நதி போல் பாயும் செயல். இதில் பரமாத்மாதான் இயங்குகிறார். ஐந்தாவதாக ஆனந்த சக்தி, அதாவது ஆன்மாவின் மகிழ்ச்சி.
இது சிரிப்போ சந்தோஷமோ அல்ல. இது வெளி நிகழ்வுகளால் வரும் சந்தோஷம் அல்ல. இது ஒரு மென்மையான, எப்போதும் இருக்கும் சந்தோஷம். செய்யவோ பெறவோ தேவையில்லை. உள்ளே நிஜமான சாந்தியான ஒரு ஆனந்தம். இது ஆன்மாவின் இயல்பே. ஆறாவதாக ஸ்வப்பிரகாச சக்தி, அதாவது சுய ஒளிரும் வெளிச்சம். இது வெளிப்படுகின்ற ஒளி அல்ல, இது ஆன்மாவின் உள்ளொளி. நம் கண்கள் மூடிய போதும் அந்த ஒளி நம் புறத்தையும் உள்ளத்தையும் ஒளிரச் செய்கிறது. இந்த ஆறு சக்திகளும் பரமாத்மா பேசும் மௌனத்தின் ஒரு பகுதி. இவை வார்த்தைகளில் சொல்லப்படுவதில்லை, ஆனால் உணரப்படுகின்றன. இந்த நிலையில் அன்பு தன் உள் அமைவாக மாறுகிறது. முந்தைய பகுதியில் நாம் பார்த்த ஆறு ஆன்ம சக்திகள், அதாவது விழிப்புணர்வு, தெய்வீக விருப்பம், உள்ளுணர்வு அறிவு, செயல், ஆனந்தம் மற்றும் உள்ளொளி, இவை அனைத்தையும் இணைக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்திதான் அன்பு. இந்த அன்பு ஒரு உணர்வு மாத்திரமல்ல, இது ஒரு செயல் அல்ல, இது ஆன்மாவின் இயல்பே. நாம் அமைதியாக இருக்கும்போது, மனம் மெதுவாக அமைதியடைந்து விடும்போது, இந்த அன்பு தானாகவே நம் உள் வெளிப்படத் துவங்குகிறது. இது யாரையாவது நேசிப்பதற்காக உருவாகும் அன்பல்ல. இது எதிர்பார்ப்புகள் இல்லாத அன்பு, எதையும் நிபந்தனையின்றி அங்கீகரிக்கின்ற அன்பு. இந்த அன்பு ஒரு தாய் தன் குழந்தையை நேசிப்பது போலல்ல, அதைவிட மேலானது. இது யாருக்கும் சொந்தமல்ல, ஆனால் எல்லோரிடமும் நிறைந்திருக்கும். இது ஒரு விதமான அமைதி, ஒரு மென்மையான அலைப்பாய்வு, எதையும் சொல்வதற்கே தேவையில்லாத சிருஷ்டியின் பாசம். இந்த நிலையில் பரமாத்மா பேசுகிறார், ஆனால் வார்த்தைகளில் அல்ல. அவர் பேசுவது இந்த அன்பின் நடுவே. நாம் யாரையாவது நேசிப்பதில்லை, மாறாக நாமே அன்பாய் இருக்கிறோம். இந்த அன்புதான் பரமாத்மாவின் இயற்கையான மொழி. இந்த நிலையில்தான் தர்மம், சத்தியம் மற்றும் சாந்தி வெளிப்படுகிறது.
பரமாத்மா பேசும் மௌனத்தில் இப்போது புதிய நிலைகள் வெளிப்பட ஆரம்பிக்கின்றன. முதலில் தர்மம். இது நீதியோ கட்டுப்பாடோ அல்ல. இது ஆன்மாவின் இயல்பான நேர்மை. எதை செய்ய வேண்டும் என்பதற்கான தேடல் இல்லாமல் ஏற்கனவே எது சரியானது என்பதை உள்ளே உணர்வது. தர்மம் இப்போது சிந்தனையால் வரவில்லை, அது செயல்களில் தானாகவே வெளிப்படுகிறது. பிறகு சத்தியம். நாம் யாரும் நம்மிடமிருந்து ஒளிவை வைக்கவில்லை. நம்முடைய உண்மை நிலை பூமிக்கே தெரியும்படி வெளிப்படுகிறது. அது சொற்களில் இல்லாமல் நம் அனுதின வாழ்வில் தெரிகிறது. அதன் பின் வருவது சாந்தி. இது அமைதியாக இருக்க முயற்சிப்பதல்ல. இது பக்கத்தில் யாரும் பேசாமல் இருப்பதும் அல்ல. இது உள்ளத்தில் இருந்து வரும் ஒரு நிரந்தர அமைதி. மனதில் குழப்பம் இல்லாமல், உடலில் பதற்றம் இல்லாமல், அனைத்தும் சரியாக நடப்பது போல உணரப்படும் ஒரு நிலை. இந்த தருணங்களில் பரமாத்மா நம் வாழ்வையே வார்த்தையில்லா அர்த்தமாக மாற்றுகிறார். இப்போது ஆன்மா பேசுவதில்லை, ஆனால் அதற்கு பதிலாக அது ஒரு சாட்சி நிலையாக மாறியுள்ளது. அது யாரையும் தீர்க்கவில்லை, யாரையும் கண்டிக்கவில்லை. அது வெறும் சாட்சியாக மட்டும் இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், ஆனால் எதிலும் இணைந்து விடவில்லை. நாம் உணர்கிறோம், ஆனால் அதில் சிக்கிக்கொள்வதில்லை. இந்த நிலைதான் சாட்சித்தன்மை. அது உண்மையை காணும் திறன். அதற்கு எந்த நம்பிக்கையும் தேவையில்லை. அது தானாகவே நடக்கிறது. அந்த சாட்சியின் அடியில் ஒரு நுட்பமான துடிப்பு தொடங்குகிறது. இது ஒரு சிறிய அலைப்பாய்வு போல நம் உள்ளத்திலிருந்து பரவுகிறது. அது வார்த்தைகள் இல்லாத இசை போல் இருக்கிறது. இந்த துடிப்பே பரமாத்மாவின் உண்மையான இசை. இது இயற்கையை மாற்றிவிடும். நம் சுற்றியுள்ள மனிதர்களையும் சூழலையும் மெதுவாக மாற்ற ஆரம்பிக்கும். இது வலுக்கட்டாயமாக அல்ல, பரிதாபமோ ஆசையோ இல்லாமல் பரிசுத்த மௌனத்திலிருந்து அந்த அலைநிலை நம் வாழ்வை தொட்டுச் செல்லும். அந்த அதிர்வில்தான் பரமாத்மா பேசுகிறார்.
இப்போது நாம் நன்கு புரிந்து கொண்டோம். பரமாத்மா பேசுகிறார், ஆனால் அது செவியால் கேட்க முடியாது. அவர் பேசுவது நம் உள்ளம் அமைதியாக இருக்கும்போது மட்டுமே. அந்த அமைதி என்பது வெறும் சும்மா இருப்பதல்ல. அது ஒரு அழைப்பு, ஒரு உரையாடல். நாம் பேசுவதில்லை, ஆனால் உணர்கிறோம். நாம் கேட்கவில்லை, ஆனால் நம்முள் உருவாகிறது. இந்த மௌன நிலைதான் பரமாத்மாவுடனான உண்மையான உரையாடல். இந்த நிலைக்கு வந்தால் நாம் யாரிடமும் பதிலளிக்க வேண்டியதில்லை. நம்முடைய இருப்பே ஒரு பதிலாக மாறிவிடுகிறது. இனி ஒரு முக்கியமான கேள்வி. உங்கள் உள்ளம் பேசாமல் இருப்பதற்குள் பரமாத்மா ஏற்கனவே பேசிக்கொண்டிருக்கிறாரா? இது ஒரு கேள்வி அல்ல, இது ஒரு அழைப்பு. அந்த அமைதியில் இருங்கள், அந்த மௌனத்திலிருந்து உணருங்கள். அடுத்து நம்முடைய BlissValley காணொளியில் பரமசக்தியின் அலைப்பாய்வுகள் எப்படி நம்முள் வெளிப்படுகின்றன என்பது பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது சக்தியின் மொழி. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். பரமாத்மா பேசுகிறார், ஆனால் வார்த்தைகளில் அல்ல. அவர் பேசுவது நம் உள்ளத்தின் அமைதியில், நம்முள் விழிக்கும் அந்த ஆழமான உணர்வில். ஒரு உயிர் பேசாமல் இருந்தாலும் அதன் இருப்பே ஒரு மென்மையான அழைப்பாக மாறுகிறது. அந்த மௌனத்தில்தான் பரமாத்மாவின் ஒவ்வொரு உந்தலும் ஒளி போல் ஒலிக்கிறது. இது ஒரு வழிகாட்டல் அல்ல, இது ஒரு வழி. நீங்கள் அமைதியாக இருந்தால் அவர் பேசும் திருநாதம் உங்கள் உள்ளத்தில் ஒலிக்கத் துவங்கும். அந்த ஒரே ஒளி உலகத்தின் எல்லா பதில்களுக்கும் அடித்தளமாகும். மிகவும் எளிமையான உண்மை, நாம் பேசாமல் இருக்கும்போதுதான் பரமாத்மா நமக்குள் பேச ஆரம்பிக்கிறார். மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.